வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையான தகவலை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது, இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து வகையான காலி பணியிடங்களுமே இருக்குது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றி ஜாயின் பண்ணணும்? ஸோ நிறைய வழிமுறைகள் இருக்குது போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண. ஸோ பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துருக்க ஒரே ஒரு விஷயந்தான், இந்த ஆண்டு போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு எப்போ சார் எங்களுக்கு வரும்? இதை தாங்க அனைத்து மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க தமிழகம் முழுவதுமே. Driver, conductor, AE, JE, technical assistant இப்படி பணியிடங்களை எப்போ சார் எங்களுக்கு வெளியிடுவீங்க அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. நேரடி நியமனங்கள் மூலமாக டிரைவர் மற்றும் கண்டக்டர் இந்த இரண்டு பணியிடங்களும் உடனடியாக நிரப்பப்படும். தமிழக அரசு உடைய கூட்டுத்தொடர், ஸோ இந்த பட்ஜெட் கூட்டுத்தொடரில் போக்குவரத்து கழகத்தில் 20,000 புதிய பஸ்கள் வாங்கப்படுவதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இதை எல்லாமே கருத்தில் கொண்டு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் பணியிடங்களை இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் பிப்ரவரி முதல் வாரத்தில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை, ஸோ ஒவ்வொரு மண்டல வாரியாக இவ்வளோ மண்டலம், இந்த மண்டலத்தில் இவ்வளவு டிரைவர் தேவை, இவ்வளவு கண்டக்டர் தேவை, எஸ்சிடிசிக்கு இவ்வளவு நபர்கள் தேவை அப்படின்ற பட்டியலை வெளியிடுவார். அதன் பிறகு பிப்ரவரி இறுதி வாரத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ இப்போ போக்குவரத்து கழகத்தில் TNPSC மூலமாக எவ்வளோ பேர் எடுப்பாங்க, அது மட்டுமே கிடையாது, அடுத்த கட்டம் நேரடி நியமனங்கள் மூலமாக எவ்வளவு நபர்களை எடுப்பாங்க அப்படின்ற பட்டியலை வெளியிட போகிறாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த ஆண்டு நேர்முக தேர்வு, செய்முறை தேர்வுகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுடைய இறுதி கட்டத்துடைய நாம் இருக்கோம். ஸோ இவர்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்ரு பிப்ரவரி இறுதி வாரத்தில், இந்த வாரத்துடைய இறுதி கட்டத்தில் நாம் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.